Hello hi, welcome back to Gold channel. இன்றைக்கி செப்டம்பர் 16ஆம் தேதி. இன்று நம்ம தங்கத்தோட விலை வந்து காலையிலே பார்த்தோம். தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து 16.09.2025 இன்றைக்கி விலை அதிகரிச்சிருந்துச்சு. புதிய உச்சத்தையும் தொட்டிருக்குது. அதாவது தங்கம் வந்து ஒரு கிராமுக்கு 70 ரூபாய் அதிகரித்து 10,280 ரூபாய்க்கு ஒரு கிராம் ஆபரண தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளியோட விலையும் ஒரு கிராமுக்கு 1 ரூபாய் அதிகரித்து 144 ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய மாலை நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வதேச அளவில் மீண்டும் தங்கத்தோட விலை வந்து அதிகரித்து தான் காணப்படுது. யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10 பைசா ஸ்ட்ரென்தன் ஆயிருக்கு. 88.07 இந்த ரேஞ்சில் வந்து இருக்குது இப்போது. ஸோ நமக்கு வந்து இந்திய ரூபாயினோட மதிப்பு ஒரு 10 பைசா வந்து ஸ்ட்ரென்தன் ஆனாலும் சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து ஒரு கணிசமான ஏற்றத்திலே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அதனால் இப்போதைய நிலவரப்படி பார்க்கும்போது நாளைக்கும் தங்கத்தோட விலை வந்து ஒரு 50 ரூபா வரைக்கும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இப்போதைய நிலவரப்படி இருக்குது. சர்வதேச அளவிலையும் தங்கத்தோட விலை அதிகரித்து காணப்படுது. இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து நமக்கு ஒரு 10 பைசா மட்டும்தான் ஸ்ட்ரென்தன் ஆயிருக்கு. ஸோ அந்த மாதிரியான காரணங்களால் நாளைக்கும் வந்து தங்கத்தோட விலையில் ஒரு அதிகரிப்பு, அதாவது புதிய உச்சம் தான் இருக்கும் அப்படின்னு தான் வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையுமே சர்வதேச அளவில் அதிகரித்து தான் காணப்படுது. ஸோ வெள்ளியோட விலையிலையும் ஒரு கணிசமான ஏற்றம் தான் இருக்குது. ஸோ அதனால நாளைக்கு 144 ரூபாயிலிருந்து 1 ரூபாய் இல்லை 2 ரூபாய் வரைக்குமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. ஸோ வெள்ளியும் வந்து தங்கத்துக்கு நிகராக விலை அதிகரிச்சுட்டே தான் போகுது. சேம் டைம் நாளைக்கு வந்து யூஎஸில், அதாவது அமெரிக்காவில் ரேட் கட் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ ரேட் கட் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்களா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு இந்திய நேரப்படி 18ஆம் தேதி விடிய காலையில் தான் வந்து நமக்கு தெரியும். ஸோ அது எப்படி இருக்குது, ரேட் கட் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க அப்படின்னா ஒரு சிறிய அளவிலான ஏற்றம் மட்டும் இருக்கும். இல்லை அப்படின்னா இன்னுமே தங்கத்தோட விலை அதிகரிக்கும் அப்படின்னு தான் வந்து சொல்லப்படுது. இதெல்லாமே நம்ம 18ஆம் தேதி காலையில் ரேட் கட் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து, ஸோ அனௌன்ஸ் பண்ணுறாங்களா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து சொல்ல முடியும். ஸோ இப்போதைய நிலவரப்படி தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே மறுபடியும் சர்வதேச அளவில் அதிகரித்து தான் காணப்படுது.